RISHI TV அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பார்க்க போகிறோங்க. 2025 சித்திரை மாதம் திருவிழாவை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் 8ஆம் தேதி திருக்கல்யாணம் நடக்குதுங்க. மே மாதம் 9ஆம் தேதி தேரோட்டங்க. மே மாதம் 11ஆம் தேதி கள்ளழகர் எதிர் சேவைங்க. மே மாதம் 12ஆம் தேதி வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளுறாருங்க. இப்படி மதுரையை பொறுத்தளவுக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது முக்கியமான திருவிழா எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. உலகமே உற்று நோக்கும் ஒரு திருவிழா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலிமா கிடைக்கும். கோயில் ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள், அறிவியல், அரசியல், ஆன்மீகம் சம்மந்தமாக இப்படி பல நிகழ்ச்சிகள் நம்ம சேனல் மூலிமா ஒளிபரப்பாகிட்டு இருக்குங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நம்ம சேனல் எல்லா கிரைட்டீரியாவும் ஓரளவுக்கு ரீச் பண்ணி பக்கத்தில் வந்துருச்சுங்க. நம்ம சேனல் நிறையா பேர்த்துக்கு வந்து வேலை வாய்ப்புலாம் தரப்போகுதுங்க. ஷார்ட் ஃபிலிம்லாம் போடுறதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அதுக்கும் ஆட்கள்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறதுக்கெலாம் நடிக்க விருப்பமுள்ளவர்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். திருவிழா ஆரம்பித்து 2-3 நாள் ஆச்சு. எங்களால் அதை சரியான முறையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட முடியலை. ரொம்ப விமரிசையாக திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குங்க. பல ஆயிரம் கணக்கான ஆட்கள் டெய்லி வந்து ஐயாவும் அம்மாவும் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. உலக மூலை முடக்கில் இருந்துலாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் அது ஒளிபரப்புறது எங்களுக்கு ஒரு பெருமை. இதை நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். திருவிழாவுடைய ரெண்டாவது நாளில் நாங்கள் எடுத்தோங்க இந்த நிகழ்ச்சி. இன்னும் வருங்காலத்தில் நிறையா எடுத்து போடுவோங்க, பாருங்கள். இன்னும் பல நிகழ்ச்சிகள் தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோங்க. நிறையா நிகழ்ச்சி தந்துக்கிட்டு இருக்கோங்க.
இப்போ தான் கோயிலுடைய வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. வர்ணம் பூசுகிற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் ஊரில் திருவிழாவா, பழங்காலத்து கோயிலா, திறமை உள்ளவர்களா, அனைவரும் உலகத்துக்கு தெரிய வைப்போம் நம்ம சேனல் மூலியமாக. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து நம்மளுக்கு கிடையாதுங்க. மேக்ஸிமம் வந்து பொய் சொல்ல மாட்டோம் அந்த சேனல் மூலியமாக. எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா தகவலையும் உண்மையாகவே சொல்லுவோம். அதனால் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கூட்டங்கள்ன்றது. ஃபுல்லாக 4 மாத வீதியும் தாங்க அது எடுத்து உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி. RISHI TV.